வணக்கம். விஸ்வநாதன் அட்வொகேட் புட்டபர்த்தி. இன்று நான் பேசக்கூடிய தலைப்பு மிக மிக முக்கியமானது. அந்த தலைப்பு என்னவென்றால், அதிதீவிரவாதம், நாய்களின் அக்கிரமங்கள், அட்டூழியங்கள், அழிக்க முடியாத வன்முறைகள். ஆனால் அனுதாபமும் சட்டமும் நாய்களின் பக்கம். மனித உரிமைகள் எங்கே? எனக்கு வயது 85. பல வருஷங்களாக நான் சேவை மனப்பான்மையில் யூடியூபில் பல வீடியோக்களை பகிர்ந்து வருகிறேன். பல நூற்றுக்கணக்கான வீடியோக்களை பகிர்ந்து வருகிறேன். அநேகருக்கு இலவச சட்ட ஆலோசனையும் வழங்கி என் கடைசி காலத்தினை இன்பமயமாக கழித்து கொண்டு வருகிறேன். என்னை பற்றி மேலும் சொல்லி தற்புகழ்ச்சி செய்து கொள்ள நான் விரும்பவில்லை. என்னை பற்றி முழுமையாக ஒரு சிலருக்கு தெரியும், அதுவே எனக்கு போதும். இப்பொழுது சப்ஜெக்டிற்கு வருகிறேன். அதிதீவிரவாதம், நாய்களின் அக்கிரமங்கள், அட்டூழியங்கள். ஆனால் இந்த அராஜகங்களுக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் நியாயங்கள் என்ன என்பது பற்றி தான். ஒருபுறம் தெருநாய்களில் பெருகி வரும் எண்ணிக்கை, அவற்றின் ஆக்ரோஷமான தாக்குதல், மனித உயிருக்கும் உடைமைக்கும் ஏற்படும் அச்சுறுத்தல்கள், இது ஒரு சமூக பாதுகாப்பு பிரச்சனையா? மறுபுறம் விலங்கு நல ஆர்வலர்களின் வாதங்கள், சட்டத்தின் பிடி தளர்த்தப்படுவது, நாய்களுக்கு அளிக்கப்படும் அதிகப்படியான அனுதாபம், இது மனித உரிமைகளுக்கு எதிரான ஒரு பாரபட்சமா என்றெல்லாம் கேட்க என் மனது துடிக்கிறது. ஆனால் இந்த 85 வயது கிழவன் பேச்சா சட்டம் இயற்றுபவர்கள் காதிலே விழப்போகிறது என்பது எனக்கு தெரிந்திருந்தும் இந்த வீடியோ போடுகிறேன் என்றால் பொழுது போகாததினால் அல்ல, ஒரு சிலர் காதுகளிலாவது இது போய் சேருமா என்ற ஆதங்கம்தான். 15/8/25 சுதந்திர நாள் நள்ளிரவு 1:30 மணிக்கு என் வாழ்க்கையில் நடந்த ஒரு அதிபயங்கர சம்பவம் பற்றியது இது. அரசியலமைப்பின் 19(1)(d) பிரிவு, இது அடிப்படை உரிமைகளில் ஒன்றாகும் மற்றும் நாட்டின் ஒருமைப்பாடு, மக்கள் சுதந்திரம் மற்றும் சமத்துவம் பற்றி சமத்தியம் ஆகியவற்றை உறுதி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விதியாகும்.
என்னுடைய அதாவது மூளை வளர்ச்சி இல்லாத மற்றும் கண் பார்வையற்ற எனது மகன் பல தடவைகள் வாந்தி எடுத்ததால் புட்டபர்த்தியில் உள்ள ஸ்ரீ சத்யசாயி பொது மருத்துவமனைக்கு அழைத்து சென்று ஊசி போட்டுக்கொண்டு இரவு 9:30 மணிக்கு வீடு திரும்பினேன். சுமார் இரவு 12:30 மணிக்கு அவனுக்கு பேதி ஆரம்பமாகிவிட்டது. நான் ஒரு அனாதை. நான் 76 வயதான என் மனைவி, ஊனமுற்ற என் வயதான மகன், என் மகன். இதுவே ஆதரவற்ற என் குடும்பம். உடனே மறுபடியும் ஆஸ்பத்திரிக்கு என் ஸ்கூட்டரில் கூட்டிச் சென்று வீடு திரும்பும் போதுதான் இந்த அதிபயங்கர சம்பவம். கோபுரம் தெருவாக வீடு திரும்பும் நான் 3வது மேற்கு தெரு வழியாக என் வீட்டிற்கு திரும்பலாம் என்று இருந்தேன். அங்கு தெருவின் குறுக்கிலே நடுரோடிலே படுத்துக் கொண்டிருந்த சில நாய்கள் ஹாரன் அடித்தும் நகராததால் 4வது மேற்கு தெரு வழியாக வீட்டுக்கு போகலாம் என்று ஸ்கூட்டரை திருப்பினேன். அக்கம் பக்கத்தில் உள்ள நாய்கள் கூட்டம் எல்லாம் என் வண்டியை துரத்தின. செய்வதறியாது 4வது குறுக்கு தெருவில் திரும்ப முயற்சி செய்து கொண்டும் நான் எங்களை துரத்தி வரும் பயங்கர நாய்களை திரும்பி பார்த்து கொண்டும் லைட்டாக பிரேக் அழுத்தியும் ஸ்கூட்டரை திருப்பினேன். அவ்வளவுதாங்க. ஸ்கூட்டர் எங்கள் இருவர் மீதும் விழுந்துவிட்டது. நாங்கள் இருவரும் கீழே விழுந்து விட்டோம். எனக்கு தலையில் அடிபட்டு வீக்கம். என் உடலில் பல பாகங்களில் காயம், ஊமை காயங்கள் வேற. பையனுக்கும் பல ஊமை காயங்கள். கடவுள் கிருபை, யாருக்கும் ஃப்ராக்சர் இல்லை. வண்டிக்கும் பெரிய சேதம் இல்லை. சில ஸ்கிராச்சஸ், அவ்வளவுதான். பெரிய செலவுகள் எதுவும் இல்லை. நல்ல வேளை ஒரு வாரம், நல்ல வேளை ஒரு வாரமாக பெய்து ஓய்ந்த மழையினால் சேர்கள் எல்லாம் காய்ந்திருந்தன. இல்லாவிடில் இருவர் உடலில் முழுவதும் சேற்றுடன் இன்னும் வேடிக்கைதான். அடிபட்டு அழும் என் பையனுக்கு ஆறுதல் சொல்லுவதா? எங்களை சுற்றி அபிமன்யுவை சுற்றி வளைத்த கௌரவர்களைப் போல எங்களை நோக்கி கடும் வேகத்தில் குலைத்து கொண்டிருக்கும் நாய்களை சமாளிப்பதா? குனிந்து நிமிர்ந்து எந்த வேலையும் செய்ய முடியாத நான் வண்டியில் சிக்கிய இருவருடைய கால்களையும் எடுப்பதா அல்லது ரத்தம் வழிந்து அடிபட்டிருக்கும் காயங்களை கவனிப்பதா என்ற ஒரு அதிர்ச்சியான நிலை. ஒன்றுமே புரியவில்லை. இதெல்லாம் என் நிலையிலிருந்து பார்த்தால்தான் உங்களுக்கு என் கஷ்டங்கள் புரியும். இல்லாவிடில் இது தினந்தோறும் அநேகருக்கு நடக்கும் ஒரு சாதாரண சம்பவமாகவே தான் உங்களுக்கு படும்.
அந்த நள்ளிரவிலே எப்படி மனித நடமாட்டம் இருக்கும்? உங்கள் கற்பனை குதிரையை தட்டிவிட்டு எங்கள் இருவருடைய நிலைமையும் கொஞ்சம் அனுதாபத்துடன் உங்கள் மனதிலே நீங்களே வீடியோ காட்சியாக பாருங்கள். படுத்த நிலையிலே இந்த வயதான கிழவன் ஊனமுற்ற 51 வயது பையனுடன் நான் பட்ட அவதியினை யாராவது வீடியோ எடுக்க முடிந்திருந்தால் கல்மனதும் கரையும். கோர்ட்டுக்கோ போலீஸுக்கோ சாட்சிகள் தான் முக்கியம். யார் மீது எஃப்ஐஆர் போட முடியும்? இதே ஒரு நிலையிலே ஒரு பெண் ஒரு சில தீவிரவாதிகளால் வளைக்கப்பட்டிருந்தால் நியூஸ் பேப்பர்களிலும் டிவி சேனல்களிலும் குறைந்தபட்சம் 10 நாட்களாவது எதிர்கட்சிகள் மற்றும் விளம்பரம் தேடிகளின் செய்திகளை தொகுத்து வெளியிட்டு கொண்டே இருக்கும். ஆனால் இந்த அனாதை கிழவனுக்காகவும் ஊனமுற்ற மகனுக்காகவும் என் மகனுக்காகவும் யார்தான் பரிந்து வரப்போகிறீர்கள்? அதனால் உங்களுக்கு எந்த ஆதாயமும் இல்லையே. உங்களை பொறுத்தவரை இது ஒரு சாதாரண விபத்து, அவ்வளவுதானே. ஆனால் இதைவிட கொடூரமான சம்பவங்கள் பல ஊர்களில் தினந்தோறும் விளம்பரமின்றி பல ஆயிரக்கணக்கில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. மனிதன் இந்த தீவிரவாதங்களை செய்தால் பேப்பரில் போடுவீர்கள், டிவியில் செய்தியாக போடுவீர்கள். கேட்டால் நாய் மீது எஃப்ஐஆரா போட முடியும் என்று சாக்கு போக்கு சொல்லி என்னை பைத்தியக்காரனை விட கேவலமாக விமர்சித்து அனைவரும் எள்ளி நகையாடுவீர்கள். நாடு முழுவதும் இந்த மாதிரியான எந்த சம்பவங்களுக்கும் ஆதாரம் இல்லை, புள்ளி விவரங்களும் இல்லை. ஏசி காரில் போய்கொண்டிருப்பவர்களுக்கும் சட்டம் இயற்றுபவர்களுக்கும் இதன் தீவிரம் அதிதீவிரம், நாய்களின் அக்கிரமங்கள் அட்டூழியங்கள் இதெல்லாம் தெரிய போறதே இல்லை. நெட் ரிசல்ட் என்ன? என்னை போன்ற அப்பாவி அனாதைகள் இந்திய குடிமகனாக இருந்தும் எந்த சட்ட பாதுகாப்பும் இன்றி வாழ்க்கை முழுவதும் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டியதுதான். கேட்பாரே இல்லை. காரணம், நாங்கள் ஒரு விஐபியோ அரசியல் பெரும்புள்ளியோ சினிமா நடிகை நடிகையாகவோ இல்லை. சட்டம் அனைவருக்கும் சமம் என்பது ஒரு எழுத்து வடிவம் மட்டுமே. அதனை அமல்படுத்த நான் ஒரு அரசியல் பிரபல புள்ளியாகவோ சினிமா நடிகன் அல்லது நடிகையாகவோ இருந்திருந்தால் சில மாதங்கள் அரசியலால் பேசப்படக்கூடிய ஒரு முக்கியமாக செய்தியாக இருந்திருக்கும் இது.
என் துரதிருஷ்டம், நான் ஒரு ஏழை அனாதை. என் மாதிரி இந்தியாவில் எத்தனை கோடி ஜனங்கள் அவருக்கு அவதிப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பார்கள் என்று யாவராவது நினைத்து பார்த்திருப்பீர்களா? நான் என் சொந்த அனுபவங்களை இன்னமும் சொல்லுகிறேன். இங்கு புட்டபர்த்தி மந்திரில் தினந்தோறும் நடைபெறும் ஓங்காரம், சுப்பிரபாதம், வேதம், நகர சங்கீர்த்தனம் ஆகியவற்றிற்கு அதிகாலை 4:30 மணிக்குள் வர பக்தர்கள் முயற்சிப்பார்கள். ஆனால் இந்த நாய்களின் அட்டகாசத்தினால் அனுபவசாலிகள் பலர் நாய்க்கு பயந்து கொண்டு சற்று தூரத்தில் இருப்பவர்கள் இருசக்கர வாகனத்திலோ நடந்தோ வர பயப்படுகிறார்கள். இதே கதிதான் மார்கழி மாதம் எல்லா ஊர்களிலும் கோவிலுக்கு செல்பவர்கள் கதியும். இரவு நேரங்களில் ஆட்டோ கிடைக்காமல் மூட்டையை சுமந்து கொண்டே, தலையில் சுமந்து கொண்டே பஸ், ரயில்கள் மூலம் திரும்பும் பயணிகள் மற்றும் ஆஸ்பத்திரிக்கு நடந்து போகும் அவசர நோயாளிகள் மற்றும் இரவு நேர விபத்துக்களில் சிக்கிய நபர்களை காப்பாற்ற நடந்து செல்வோரின் கதியும் இதேதான். இதெல்லாம் ஏசி ரூமில் உல்லாசமாக ஜாலியாக உலகம் ஒன்றே இருப்பதே தெரியாமல் தன் துணைவியுடன் உலகையே மறந்து உல்லாசமாக உறங்கிக் கொண்டிருப்பவர்கள் நினைத்தாவது பார்த்திருப்பார்களா என்பதை என்னால் கனவாலும் கற்பனை கூட செய்து பார்க்க முடியவில்லை. இதுதாங்க ஏழைகளுக்கான ஆதரவற்ற சட்டங்கள். சகல வசதிகளுடன் பங்களாவில் தங்கிக் கொண்டு உல்லாசமாக நாய்களுடன் வீட்டில் நேரம் போவது தெரியாமல் கொஞ்சிக் கொண்டிருக்கும் சட்ட நிபுணர்களுக்கும் சுயநலவாதிகளுக்கும் தெரிவிக்க வேண்டும் என்று நினைப்பது நம் தவறுதான். இந்த மாதிரி எத்தனை கோடிக்கணக்கானவர்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும் என்பதை யாராவது கற்பனைகளாவது நினைத்து பார்த்திருப்பீர்களா? நாம் உண்டு, நாம் உண்டு, நம் சுகமுண்டு, எவன் எப்படி பாழா போனான் என்ற அலட்சிய உணர்வுதான் தெருநாய்களின் மீது பரிதாபப்பட்டு பேசுபவர்கள். அவர்களுக்கு மனிதர்களை பற்றி கொஞ்சம் கூட அக்கறை இல்லை. இந்த அதிர்ச்சி சம்பவம் நடந்து பல மணி நேரங்கள் ஆகியும் இன்னமும் என் மனதில் இருந்து இது நீங்காததால், எனது பல மணி நேரங்கள் ஆகியும் இது நீங்காதால் என்னுடைய பல முக்கியமான வேலைகளை எல்லாம் விட்டுவிட்டு பல மணி நேரங்கள் செலவிட்டு இந்த வீடியோவினை உங்கள் மத்தியிலே பகிர்கிறேன். இதில் எனக்கு ஞாபகம் இருப்பவை மட்டும் சொன்னதே இவ்வளவு. வயது காரணத்தால் மறந்ததோ எவ்வளவு கஷ்டங்கள் என்பதையும் என்னால் சொல்ல முடியவில்லை.
அதாங்க நான் அடிக்கடி சொல்வேன், என்னதான் இருந்தாலும் நம்மை ஆண்ட பிரிட்டிஷ்காரன் புத்திசாலி தாங்க. கேட்டில் பவுண்ட் சிஸ்டம் என்று மனிதர்களுக்காக ஒரு பாதுகாப்பு சட்டத்தை வைத்தான். ஒரு சில தீவிரவாதிகள் கொடூரமான ஆயுதங்களுடன் ரோட்டில் திரிந்தால் உங்கள் சட்டம் என்ன செய்யும்? ஆனால் பல கோடிக்கணக்கான குடிமகன்களின் கஷ்டம் யார் மூளைக்கும் எட்டாதது. இந்தியாவில் பிறந்தது நம்மளுடைய துரதிருஷ்டம். தீவிரவாத மிருகங்களின் மீது கருணை, தினமும் செத்து பிழைக்கும் ஏழைகளின் கேட்பாரற்ற அவல நிலை, மனிதர்களை சாகடிக்க துடிக்கும் இந்த நாய்கள் மீது பற்று பாசம் வைத்து எங்களை போன்ற ஏழைகள் கஷ்டங்களை பார்த்து மௌனம் சாதித்துக் கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் இந்த விலங்கு நல ஆர்வலர்கள் வெறிக்கடி நாய் மருந்து தயாரிப்பாளர்களுடைய கூட்டாளிகள் என்ற பலரது அச்சம் உண்மையோ என்று நான் திகைத்து நிற்கிறேன். குழம்பிய நிலையிலே எத்தனை பெரிய தலைகள் எனக்கு சாதகமாக கோர்ட்டாருக்கு இதனை புரிய வைப்பீர்கள் என்பதை நான் வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருக்க முடியும். என்னால் எதுவுமே செய்ய முடியவில்லை. காரணம், என்னிடம் போதிய பண வசதியும் இல்லை, நான் இந்திய புகழ்பெற்ற நபரும் இல்லை, கவனிப்பாரற்ற அனாதை. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.